நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலே ரொம்பவும் புகழ்பெற்ற சிறுமளஞ்சி அருள்மிகு ஒத்தைப்பனை சுடலையாண்டவர் கோயில் கூட பார்க்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து போயாச்சு. கோயிலுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாகனங்கள் உள்ள போகாம இருக்கைக்காண்டி பேரிகார்டு போட்டு போலீஸ் பாதுகாப்புக்கு நின்னாங்க. கோயிலுக்குள்ளே போகும்போதே பயங்கரமான கூட்டம். இந்த கூட்டத்திலே சாமிக்கு பலி கொடுக்க பண்ணி நடந்தே வருது. திருநெல்வேலி மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாட்டில் இருந்து இந்த கோயில் கொடையை பார்க்க மக்கள் வருவாங்க. நம்ம எந்த சைடு சுற்றி பார்த்தாலும் சாமிக்கு பலி கொடுக்க ஆடும் பண்ணியும் கட்டி போட்டிருக்காங்க. நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக அடிச்சு பிடிச்சிட்டு போய் சுடலை ஆண்டவரை கும்பிட்டாச்சு. கோயிலுக்கு பின்னாடி மக்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி நிறைய கலை நிகழ்ச்சி, கரகாட்டம், பெரிய பெரிய ராட்டினம்லாம் வச்சுருந்தாங்க. நைட்டு 12 மணி ஆனதும் சாமிக்கு பூஜை கொடுத்து சுடலை ஆண்டவர் வேட்டைக்கு போயிட்டு வந்ததும் சாமி ரத்தம் குடிக்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு ஆடு பலி கொடுத்தாங்க. இந்த கோயிலில் நூற்றுக்கணக்கான ஆடு, நூற்றுக்கணக்கான பன்னியும் பலி கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு அடுத்த விழாக்கில் சொல்கிறேன். நம்ம கொஞ்ச நேரம் ஆடு வெட்டுறதை பார்த்துக்கிட்டு அப்புறமா பின்னாடி இருக்கிற ராட்டினத்தெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் அந்த கேப்பில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் காணாமல் போயிட்டானுவேன். இந்த கூட்டத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கண்டுபிடிக்க முன்னாடி நான் ஒரு வழி ஆயிரும் போல். நீங்களும் இந்த சிறுவலஞ்சி கோயிலுக்கு கொடை பார்க்க வந்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க.